Good morning, happy Independence Day wishes. அனைவருக்கும் இனிய சுதந்திர திருநாள் வாழ்த்துக்கள். அனைவரும், இந்திய மக்கள் அனைவரும் சாதி மறந்து, மதம் மறந்து, இனம் மறந்து, மொழி மறந்து இந்தியர் என்ற ஒற்றை கோட்பாட்டின் அடிப்படையில் இன்று இந்திய துணைக்கண்டமே தனது சுதந்திர திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நாமும் அனைவரும் பெரும் மகிழ்ச்சியுடன் இந்த கொண்டாட்டத்தில் பங்கேற்கிறோம். இந்திய சுதந்திரம் என்பது ஏதோ லேசா போய் ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு கடன் வாங்கி பெற்றதல்ல, இல்ல ஏதோ வங்கியில இருக்கிற கடனை வந்து ரைட் ஆஃப் பண்ணி அப்படி பெற்றது அல்ல. எண்ணற்ற போராட்டங்கள், எண்ணற்ற துரோகங்கள், எண்ணற்ற உயிரிழப்புகள், எண்ணற்ற தியாகங்கள் செஞ்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல எவ்வளவு ஒரு ரிலாக்ஸ் உட்காந்துருக்கோம், எவ்வளவு ஒரு ஒரு ஜம்ப்னு உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ஜனநாயக இந்த ஜனநாயக உரிமையை நமக்கு பெற்றுக் கொடுத்த அந்த நமது முன்னோடிகளுக்கு அனைவருக்கும் இந்த நன்னாளை V N R LAW TALKIES salute செய்கிறது. ஏன்னா இது வந்து லேசான விஷயம் இல்லைங்க. நம்ம வந்து பல்வேறு நாடுகள், பல்வேறு மொழிகள், பல்வேறு மதங்கள் சேர்ந்த ஒரு ஒரு யூனியன், ஒரு ஒன்றியம், பல நாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் இந்திய ஒன்றியம். எத்தனை மொழி, எத்தனை மதம், என்ன கூட முடியாது உங்களால. அந்த ஒரு நிறைய பேர் யூரோப்ல இருந்து, ஆப்பிரிக்கால இருந்து, அமெரிக்கால இருந்து, லத்தீன் அமெரிக்கன் நேஷன் எல்லாருமே வந்து இந்த இந்திய ஜனநாயகம் என்பது ஒரு ஒரு சும்மா ஒரு மேஜிக், அது நீடித்து நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும் போது மகாத்மா காந்தி, அண்ணல் அம்பேத்கர், பண்டித ஜவஹர்லால் நேரு போன்ற ஒப்பற்ற தலைவர்கள் நம்ம இடையே வந்தார்கள். சாதாரண தலைவர்கள் எல்லாம் கிடையாது. ஆஹா என்றிருந்து பாரு யுக புரட்சியும் பாடினானே பாரதி, வ உ சி ஐயா, எத்தனை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், எத்தனை பெரிய தலைவர்கள், மாபெரும் தலைவர்கள் நம்மிடையே தோன்றி இந்த சுதந்திரத்துக்காக கடுமையா போராடி இன்னுயிர பல பேர் கொடுத்துருக்காங்க. பல பேர் அவங்க பேர் கூட நமக்கு தெரிஞ்ச லட்சக்கணக்கான பேர்கள் இன்னைக்கு வந்து ஆஹ் பதியப்பட்டிருக்கிறது வரலாற்றில். பதியப்படாத எத்தனையோ தலைவர்கள், எத்தனை சூர்யா சென் மாதிரியான பல்வேறு தலைவர்கள் வரலாற்றில் அறியப்படாத தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அறியப்படாத தோழர்கள் அந்த போராட்டத்தை கலந்துக்கிட்டு இப்ப நமக்கு எல்லாரையும் தெரியும். இப்ப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூப்பிட்டாருன்னா போ கூப்பிட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், போராடினாரும் தெரியும். அதுல இப்ப உயிரிழந்த எத்தனை பேரை நமக்கு தெரியும்? சோ பேர் தெரியாத எத்தனையோ பேர் என்ன நம்பிக்கையில உயிரை கொடுத்துருக்காங்க. அவங்க மார்ல குண்டு பயமா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? எல்லாமே நம் சகோதரர்கள். நமக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, நம்ம எல்லாம் இந்தியர்கள். அந்த ஒரு நம்பிக்கையில தானே உயிரை விட்டுருப்பாங்க. அப்ப அதை வந்து பேணி காக்க வேண்டிய மாபெரும் கடமை இன்னைக்கு இருக்கிற நமக்கு இருக்கு இல்லையா? அதான் சொல்றேன், உங்கள்கிட்ட வந்து எவன் பிரிவினைவாதம் பேசினாலும் சரி, குறிப்பா மத ரீதியா மத ரீதியா வந்து நம்ம எல்லாம் அப்படி மத ரீதியெல்லாம் வேண்டாம். பெட்ரோல் ரேட்டை குறைக்கிறியா, கேஸ் ரேட்டை குறைக்கிறியா, டீசல் ரேட்டை குறைக்கிறியா, வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறியா, பொருளாதாரத்தை மேம்படுத்துறியா, இந்திய துறைமுகங்கள், இந்திய விமானங்கள், இந்திய நிலங்கள், இந்திய வங்கியில் இந்த பணங்கள் எல்லாம் மீட்டு கொண்டியா, அதுதான் அதை பேசு, அதை பத்தி பேசு. வேற எதையும் மத ரீதியா சாதியில பிரிச்சு என்ன போகுது? எதுவும் சோறு போடாது, எதுவும் சோறு போடாது.
சரியா? எது சோறு போடும்னா பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், இதுதான் நமக்கு சோறு போடும். அதனால அதை பத்தி பேசுறவங்க கிட்ட நீங்க பேசுங்க. பிரிவினைவாதிகளை ஜஸ்ட் லைக் that எப்படி தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிரிவினைவாதிகள் நாற்பதுக்கு நாற்பது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க, அது ஜஸ்ட் லைக் இது புறந்தள்ளி விட்டு போயிருந்தாங்க. அவங்கள பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை, அவங்க பேரை கூட சொல்ல வேண்டியதில்லை. சரியா? நமக்கு வந்து இன்று இருப்பது முக்கியமா நான் கருதுறது, வயநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேரிடர், இயற்கை பேரிடர். அதுக்கு இந்திய ஒன்றிய முதன்மை அமைச்சர் வர்றாரு, பிள்ளைகளோட போட்டோ எடுக்கிறாரு, கையாட்டுறாரு, வீடியோ எடுக்கிறாங்க. ஃபுல்லா போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் தான் அவரை சுத்தி இருக்காங்க. அவரை என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல இது வரைக்கும். ஆனா இது வரைக்கும் தேசிய பேரிடரும் அறிவிக்கல. கேரளா அந்த வயநாடு சோகத்தை நீங்க போய் காணொலிகள் பாருங்க, அது யார கல் நெஞ்சு கூட உருகிருங்க. இது வரைக்கும் தேசிய பேரிடர் அறிவிக்கல. அது ஒரு சிறப்பு தொகுப்பு நிதி உடனடியா வழங்கியிருக்கணும்ல, இது வரைக்கும் வழங்கல. சும்மா போட்டோ ஷூட் எடுக்கிறதுல என்னங்க இருக்கு? அதெல்லாம் அதை அதை தான் பேசணும் நம்ம. வயநாடு மக்கள் இந்திய ஒன்றியத்தின் மீது நம்பிக்கை வச்சா நம்மளோட இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம உதவி செய்யணும் இல்லையா? அதை நோக்கிய பயணங்கள், அதை நோக்கிய கேள்விகள் தான் நம்ம எழுப்பணுமே தவிர எவன் பாதிக்கப்பட்டிருக்கணும் இந்தியாவோட இங்கேன்னு இல்லைங்க, குஜராத்ல இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர், அதையும் நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டுல பாதிக்கப்படுறாங்களா அதை பத்தியும் பேசுவோம். பெங்களூர்ல பாதிக்கப்படுறாங்களா அதை பத்தியும் பேசுவோம். ஆந்திரால பாதிக்கப்படுறாங்களா, வங்காளத்துல பாதிக்கப்படுறாங்களா, மகாராஷ்டிரால பாதிக்கப்படுறாங்களா, ஜம்மு காஷ்மீர்ல பாதிக்கப்படுறாங்களா, எங்க பாதிக்கப்பட்டாலும் அவர் அனைவரும் இந்தியர்கள், எல்லாரும் நம் சகோதரர்கள். அவருடைய மதம் தேவையில்லை, அவருடைய சாதி தேவையில்லை, அவருடைய மொழி தேவையில்லை. நான் பேசக்கூடிய தமிழ் அவர்களுக்கு புரியாம இருக்கலாம் வயநாடு மக்களுக்கு, ஆனா என்ன என்னால் அவருடைய கண்ணீரை புரிந்து கொள்ள முடியும். கண்ணீரை விட பெரிய மொழி என்னங்க இருக்கு? அது புரியல, அது தேசிய பேரிடர் அறிவிக்கலைன்னா அப்புறம் என்னங்க? சோ இதை நோக்கி தான் நம்மளுடைய கேள்விகள் இருக்கணும். ஏன்னா இந்தியான்றது ஒரு ஒரு வண்டர்ஃபுல் டெமோக்ராட்டிக் நேஷன், ஒரு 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 பெரிய அற்புதமான ஜனநாயகங்க. இது உலகத்துல காண கிடைக்காத ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இத்தனை மதங்கள் இத்தனை மொழிகள் சேர்ந்து நீங்க நல்லா பாருங்க, ஒரு ரெண்டு இனம் ரெண்டு மொழி இருக்கிற நாடுகளே அடிச்சுக்கிறாங்க. நீ எந்த நாடா எடுத்துங்க, பேர் சொல்ல வருமா, நீங்க எந்த நாடா எடுத்துங்க, வெறும் ரெண்டு மதம் தான் இருக்கும் நாட்டுல, இல்ல ரெண்டு மொழி தான் இருக்கும், அவங்களே அடிச்சுக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மதங்கள், நூற்றுக்கணக்கான மொழிகள், ஆயிரக்கணக்கான இனங்கள் கொண்ட ஒரு ஒரு பேர் அரசா இருக்கக்கூடிய இந்த இந்திய ஒன்றிய இந்தியன் யூனியன் வந்து இவ்வளவு ஒற்றுமையா, இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. இந்திய சகோதரர்கள் பிரிவினே இல்லைங்க. அது ரொம்ப பெருமையா இருக்கு உள்ளபடிக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது இந்திய மக்களோட ஆட்டிடியூட், யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, வேற்றுமையில் ஒற்றுமை. அதுதான் வந்து ஒவ்வொருத்தரும் பாரதியா இருக்கான். தேடி சூறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துயர்மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிள பருவ மீதி கொடும் கூற்றை கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலேயே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
இதுதான் ஒவ்வொரு இந்தியனுடைய வரலாறா இருக்கு. இதுதான் ஒவ்வொரு இந்தியனோட எண்ணமா இருக்கு. நீங்க எங்களை வந்து மதத்தால் பிரிக்கவே முடியாது, மொழியால் பிரிக்க முடியாது, சாதியால் பிரிக்க முடியாது. நாம் அனைவரும் இந்தியர்கள். அவ்வளவு. நான் பேசக்கூடிய மொழி என்னவாக இருக்கலாம், எனது மதம் என்னவாக இருக்கலாம், ஆனா நாம் அனைவரும் சகோதரர்கள். எனது பக்கத்து வீட்டுக்காரன் என்ன மதங்கிறது எனக்கு கவலை இல்லை, அவன் சக இந்தியன், சக மனிதன். சோ மனிதனை மனிதனாக பார்ப்போம், மனிதனை மனிதனாக நேசிப்போம், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நாம் உதவி செய்வோம். இதை சுதந்திர திருநாள் சூளுரையாக இருப்போம். இந்தியா வெல்லட்டும், இந்தியா வெல்லட்டும், இந்தியா வெல்லட்டும். அடுத்த காணொளி விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.